பராசக்தி திரைப்படம் 5வது நாள் முடிவில் இந்த படம் எவ்வளவு கோடிகளை வசூல் செய்திருக்கிறது?
அப்புறம் ஒரு 100 கோடியை தாண்டி இருக்கிற ஒரு தகவல் வருது. பட் ஆனால் என்னென்னா, இதை விட கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது வரைக்கும் ஒரு 200 கோடியை தாண்டுற வாய்ப்புகள் இருந்திருக்கும். ஜனநாயகன் படம் வந்திருந்தால் இந்த 200 கோடியை தாண்டி இருக்கும். கேள்வி ஆச்சரியமா இருங்க, கிடையாது.
வந்திருந்தா குறைய தானே செய்யணும்.
அங்கே தான் தப்பு பண்ணுறீங்க. இல்லை, தொடர்ந்து அவர் அந்த ரேஞ்சை தாண்டிட்டார். இப்போ நீங்கள் இனிமேல் வருவாரா வருவாருன்னு கேள்வியே இல்லை. எஸ்கே வந்துட்டார்.
எந்த படம்னாலும் 100 கோடி.
100 கோடி சாலிடாக அடிச்சுட்டு போக உங்களுக்கு. இவர்களுக்கு பின்னாடி இந்த சிம்பு, தனுஷ், சூர்யாலாம் பின்னாடி தள்ளிட்டு முன்னாடி வந்து நின்றுக்கிட்டார்.
லோல சூர்யா வசின்றீங்க, அடுத்து பேக் டு பேக் 3 படம் இருக்கு.
நீங்கள் கதையை வந்து தவறுதலாக நீங்கள் வந்து செலக்ட் பண்ணுறீங்க. இங்கே சூர்யாவோட மிஸ்டேக் அதானே. சிறந்த நடிகருங்க, மாற்று கருத்து இல்லைங்க. அப்போ மிக தோல்வி காரணம் சூர்யா மட்டும்தான்.
அதான் சார், இப்போ அடுத்து வருது நல்ல கதைகளோட படங்கள் வருது, பார்ப்போம்.
கருப்பு நல்லா இருக்கு, அது நல்ல கதைக்குள்ளே போயிருக்கார். கண்டிப்பாக அது வெற்றி படம் அமையும் தான் நானும் விரும்புகிறேன், மாற்று கருத்து கிடையாது.
சுதா கொங்கரா கொஞ்ச நாள் முன்னாடி தான் எனக்கு ரொம்ப மாதிரி மைண்ட் போதும் அப்படின்னு நினைக்கிறேன், சினிமா குவேட் பண்ணுறங்கிற மாதிரி ஒரு சில வார்த்தையை பயன்படுத்தினாங்க
சுதா கொங்கரானா ஒரு பெஸ்ட் டைரக்டர், நம்பி போகலாம் அப்படிங்கிற ஆடியன்ஸுக்கு அவர் நம்பிக்கை இருக்குது. அதான் இது வரைக்குமே 3 படங்கள் கொடுத்துருக்காங்க. பராசக்தி கூட தமிழ் மொழி எப்படி காப்பாற்றப்படணும், காப்பாற்றப்பட்டதுங்கிற ஒரு விஷயத்த சொல்ல வராங்க. இதுக்கு அடுத்து ஜாலியாக ஒரு படம் பண்ணி வருவாங்க. எப்படி ரஜினி சார் 173 படத்தை ஒரு ஜாலியாக பண்ண நினைச்சாரோ, சுதா அவர்களும் லைட்டாக ஒரு மேட்டர் எடுத்துட்டு ஜாலியாக கொண்டு போகணும்னு பார்க்குறாங்க. அது ரஜினி சாரை சாய்ஸ் பண்ணுறாங்க.
ரஜினி சார்.
ஹிந்திக்காரர் மதுராத்தா, ஹிந்திக்காரர் தமிழ் போலா.
மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட திண்டுக்கல் வெங்கடேசன் சார் இருக்காரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
பராசக்தி திரைப்படம் இந்தி திணிப்புக்கு எதிரான நடந்த சம்பவங்களை குறிப்பிட்டு மையப்படுத்தி உண்மை கதையின் அடிப்படையில் சில கமர்ஷியலோட ஃபேக்டர்லாம் சேர்த்து ஒரு படமாக சுதா கொங்கரா இயக்கியிருந்தாங்க. இந்த படம் குறித்த விமர்சனங்கள், இருவேறு பார்வைகள் எல்லாம் பார்த்து முடிச்சாச்சு. வசூல் ரீதியாக இந்த படம் எந்த அளவு ஒரு வசூலை பெற்றிருக்கு அப்படிங்கிறது தெரியணும். ஏன்னா இப்போ நேற்றைய தினம் 4வது நாளே சக்ஸஸ் மீட் கொண்டாடி இருக்கிறாங்க. இன்றைக்கி 5வது தினம் முடிய போகுது, முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி ஆல்மோஸ்ட் இந்த ஷோ முடிச்சிட்டா முடிஞ்சிடும்.
எஸ் எஸ்,
இப்போ 5வது நாள் முடிவில் இந்த படம் எவ்வளவு கோடிகளை வசூல் செய்திருக்கிறது?
கிட்டத்தட்ட எனக்கு வந்து தகவல் ஒரு 100 கோடியை தாண்டி இருக்கிற ஒரு தகவல் வருதுங்க. பட் ஆனால் என்னென்னா, இதை விட கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது வரைக்கும் ஒரு 200 கோடியை தாண்டுற வாய்ப்புகள் இருந்திருக்கும். ஜனநாயகன் படம் வந்திருந்தால் இந்த 200 கோடியை தாண்டி இருக்கும்.
வந்திருந்தாவா?
எஸ், கேள்வி ஆச்சரியமா இருங்க, கிடையாது.
வந்திருந்தா குறைய தானே செய்யணும்.
அங்கே தான் தப்பு பண்ணுறீங்க. விஜய் அவர்களுடைய படத்தை கொண்டாடுறது மாதிரி பராசக்தியில் என்ன சொல்ல வந்திருக்கான்ற அந்த ஆவல் இருக்குது பார்த்தீங்களா, விஜய் ரசிகர்களுக்கு அதிகமாக இருந்திருக்கும். அப்போது ஏகப்பட்ட பிரச்சனைகளை ஓடிட்டு இருந்த படம் இது. அப்போ இந்த டேட்டு விஜய் எதிர்த்துட்டாரம் நிறைய விஷயங்கள் பேசப்பட்டிருக்கும் போது என்ன தான் சொல்ல வந்திருக்காங்கன்னு சொல்லி அந்த குரூப் அப்படியே வந்திருக்கும். வசூல் அப்படியே 200 கோடியை தாண்டி இருக்கு. இப்போ ஜனநாயகன் வராதனால அதனோட ரசிகர் ரொம்ப அப்செட் ஆனது ஒரு விஷயம். பட் அவர்கள் நம்ம தலைவன் படத்தையே பார்க்க முடியல, sivakarthikeyan படத்தை பார்க்கணுமா அப்படிங்கிறனால டோட்டலாக அது புறம் கட்டப்பட்டார். இது பராசக்தி படத்தை. அதனால தான் இந்த வசூல் இப்போ வரைக்கும் 100 கோடி தாண்டி இருக்கு தவிர இல்லைன்னா 200 கோடியை தாண்டி இருக்கும். இதை நீ எப்படி பார்க்குறீங்க?
ஜனநாயகன் வந்திருந்தால் சிறப்பாக இருந்திருக்குன்னு நான் சொல்ல வரேன்.
ஸோ இந்த எதிர்ப்புகளையும் சம்பாரிச்சிருக்காது. இப்போ விஜய் ரசிகர்கள்ட்ட வந்து அவங்க படம் வரலங்கிற ஒரு விரக்தியில் இந்த படத்தின் மீது ஒரு பார்வை பார்க்கறது தவிர்த்துருக்கலாம்.
எஸ், அதுதான் உண்மையா. அந்த டோட்டலாக நம்ம அண்ணா படத்தையே பார்க்க முடியல, எவன் படத்தையும் பார்க்க வேண்டியதில்லைன்னு சொல்லி அப்படியே ஒதுக்கிட்டாங்க. இல்லைன்னா ஜனநாயகன் பார்த்த கையோட அடுத்து காலை காட்சி பார்த்தோன்னா மதியான காட்சி பராசக்தி வந்திருப்பாங்க. அண்ணனோட மோதுற அளவுக்கு நீ பெரிய ஆளா, நீ என்னன்னு பார்க்கலான்ட்டு வந்திருப்பேன். எஸ்கே படம் தாறுமாறாக போயிருக்கும். இங்கே அப்படி ஒரு விஷயம் நான் பார்க்குறேன். பட் இருந்தாலும் இந்த லீவு வருது இல்லைங்களா, இப்போ 19 வரைக்குமே லீவ் இருக்குது. கிட்டத்தட்ட இது 200 கோடியை தாண்டுற அளவுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ 5வது நாள் முடிவிலே 100 கோடி வசூல் பண்ணுது. ஒரு பெரிய நடிகர்களுக்கே வாய்ப்பு இல்லை. இன்றைக்கி வந்து ஒரு 2-3 நடிகரை தவிர்த்துட்டு 100 கோடி கிளப்பில் தொடர்ந்து ஹிட்டு கொடுக்க முடியல. அதில் பிரதீப் ரங்கநாதனை விட்டுலாம், ஏன்னா அவர் நடிக்கிறதெல்லாம் 100 கோடி தராரு சார்.
எஸ்,
ஆனால் அவர் பெரிய நடிகர்களுக்கெல்லாம் பெரிய நடிகராக இருக்கார். நம்ம நார்மலாக மற்ற நடிகர்கள் 100 கோடி கிளப் இணையிறதுங்கிறது பெரிய விஷயமா இருக்குது. SK back to back back to back back அப்படிங்கிற வரும்போது ஒரு கன்சிஸ்டன்சியாக 25 படங்கள் பண்ண ஒரு ஹீரோ இப்படி கொடுக்கும்பொழுது எஸ்கே அந்த கிராஃபில் வந்து அந்த பெரிய அந்த ஓப்பனிங் ஹீரோவாக மாறிட்டாரா?
கண்டிப்பாக மாறிட்டு அவங்க மாற்றுக்கிறது இல்லை. நீங்கள் சொன்ன மாதிரி 100 கோடி கிளப்பில் கிட்ட 4வது படம்னு நினைக்கிறேன். இதை ஃபஸ்ட்டு டான் தான் கொடுத்தாரு, அமரன் கொடுத்தாரு, மதராசி கொடுத்தாரு, இப்போது பராசக்தி கொடுத்துட்டார்.
டான் பண்ணார் ஃபர்ஸ்ட்.
இல்லை, தொடர்ந்து அவர் அந்த ரேஞ்சை தாண்டிட்டார். இப்போ நீங்கள் இனிமேல் வருவாரா வருவாருன்னு கேள்வியே இல்லை. எஸ்கே வந்துட்டார், 100 கோடி சாலிடாக அடிச்சுட்டு போ உங்களுக்கு.
எந்த படம்னாலும் 100 கோடி
அதை அதனால் மாற்றுக்கிறதே இல்லை. இவர்களுக்கு பின்னாடி இந்த சிம்பு, தனுஷ், சூர்யாலாம் பின்னாடி தள்ளிட்டு முன்னாடி வந்து நின்றுக்கிட்டார். எங்கள் அண்ணா பக்கத்தில் வந்து நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி வந்து கிட்ட விஜய் பக்கத்தில் வந்து சரி நின்றுக்கிட்டார்.
சார். ஃப்ளோவில் சூர்யா வசின்றீங்க. அடுத்து பேக் டு பேக் 3 படம் இருக்குது. அதுக்கப்புறம் நாங்கள் திருப்பி வருவோம் சார்.
சரிங்க, நீங்கள் கதையை வந்து தவறுதலாக நீங்கள் வந்து செலக்ட் பண்ணுறீங்க. அங்கே சூர்யாவோட மிஸ்டேக் அதானே. சிறந்த நடிகருங்க, மாற்று கருத்து இல்லைங்க. நீங்கள் கதையினுடைய தேர்வு உங்க சரியில்லாமல் கங்குவோன்ற கதையை அவர் தாங்க தேர்ந்தெடுத்தார். திரும்ப திரும்ப அதான் சொல்ல வேண்டியதாக இருக்குது. அப்போ மிகப்பெரிய தோல்வி காரணம் சூர்யா மட்டும்தான்.
அதான் சார், இப்போ அடுத்து வருது நல்ல கதைகளோட படங்கள் வருது, பார்ப்போம்.
கருப்பு நல்லா இருக்குது, அது நல்ல கதைக்குள்ளே போயிருக்கார். கண்டிப்பாக அது வெற்றி படம் அமையும் தான் நானும் விரும்புகிறேன், மாற்று கருத்து கிடையாது. நான் என்ன சொல்ல சுருக்கமாங்க, எல்லா படமே வெற்றி பண்ணுங்க. தயாரிப்பாளர் கஷ்டப்பட்டு உருவாக்குற படங்க. தோல்விங்கிற வார்த்தையே இருக்கக்கூடாதுன்னு தான் நான் சொல்ல விரும்புகிறேன். ஆனால் நீங்கள் அந்த வெற்றிக்கான வேலைகள் பண்ணணும் இல்லையா, அதானே முக்கியம். அங்கே தவற விட்றாங்க எல்லா ஹீரோக்களுமே. பட் எஸ்கே பொறுத்த மட்டும் அது தவற விடுறதில்லை, கரெக்டாக சாய்ஸ் பண்ணுறார்.
கரெக்டாக சாய்ஸ் பண்ணுறார், சூஸ் பண்ணுறாரு.
அங்கே தான் அவர் நிற்கிறார். ஸோ அதனால் இந்த படத்தினுடைய வெற்றி இன்னும் அதிகமாக தான் போகும் நான் நினைக்கிறேன். நான் சக்ஸஸ் மீட் எல்லாமே மறுநாள் பண்ணுறாங்க. ஒரு படம் வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை பண்ணுறாங்க. இவர்கள் வந்து 4வது நாள் பண்ணி சக்ஸஸ் மீட்.
நேற்று
அங்கே கூட சுதா பேசுனது ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்தது. அங்கே இப்போ எஸ்கே எல்லாம் மொத்தத்தில் நீங்கள் ஒரு ஹீரோ கூட ஒரு டைரக்டர் பைண்டிங் ஆகிறதே பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட 1 வீக் ஆகிடும். அதனால தான் நிறைய டைரக்டர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து சீனுக்குள்ளேயே போக மாட்டாங்க. இந்த டூயட் சாங் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சாங்குள்ளே போயிடுவாங்க. கேஷுவலாக அப்படி வந்தால் டான்ஸ் பண்ணி ஹீரோயினோட அப்படி அப்படி நல்லா ஒரு ஜெல் ஆகிட்டு அந்த டோட்டலாக ஃப்ரீ மைண்டாக உள்ளே போய் அப்புறம் தான் சீனுக்குள்ளே போவார்கள். இங்கே எடுத்தோடனே சுதா வந்து இந்த சீனுக்குள்ளே போனால் ஒரு தகவல் வருது. அதனால் 7 மணி காட்சிக்குன்னா 3 மணிக்கே அதரா ஒரு பக்கம், ஏய் நான் முன்னாடி போகிறேன், எஸ்கே ஒரு பக்கம், பாண்டிச்சேரியில் ரூம் போட்டு இந்த சிதம்பரத்துக்கு போன விஷயத்த சொல்கிறேன், அண்ணாமலை யூனிவர்சிட்டி அந்த சீன்லாம் 3 மணிக்கே எந்திரிச்சு குளிச்சுட்டு வாக்கிங் போயிட்டு 2 பேரும் ரெடியான விஷயத்த சுவாரஸ்யமாக சொல்கிறார். அப்போது அப்படி இல்லைன்னா விட மாட்டேன் நான் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறேன். ஏன்னா பாலா கிட்ட அசிஸ்டண்ட்டாக இருந்தாங்க. பாலா எந்த அளவுக்கு டெரருங்கிறது எல்லாருக்குமே தெரியும். பாலா அசிஸ்டண்ட்டை எப்படி இருப்பாங்க, ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு எதிரொலிக்கும் பாலா கிட்ட.
ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு.
அப்புறம் மணிரத்னத்திட்ட போய் தான் கொஞ்சம் அந்த ஒரு ஸ்டைலை வந்து ஃபாலோ பண்ணாங்க. அதனால் 2 பேருக்குமே போட்டி இருந்தது. அப்படிங்கும்போது உண்மையிலேயே படத்துலையும் பார்த்தீங்கன்னா 2 பேருக்குமே போட்டி இருக்குங்க. sivakarthikeyan அதர்வாவும் ஈக்குவல் ஃபைட் பண்ணியிருக்காங்க. sivakarthikeyan கொஞ்சம் அதர்வா நரசிங் தூக்கி சாப்பிட்டு போயிட்டான்னு தான் என்னுடைய பார்வைக்கு தெரியுது. அதனால் வந்து இந்த படத்தினுடைய வெற்றி அப்படிங்கிறது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக 4ஆம் நாள் கொண்டாடப்பட்டது வந்து பெருமைக்குரிய விஷயமா நான் நினைக்கிறேன். தொடர் இப்போ லீவ் இருக்கிறதுனால மிகப்பெரிய ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் நெருங்கும்னு நினைக்கிறேன்.
இப்போ இந்த படம் வந்து எஸ்கேவுக்கு ஒரு ஒரு அடுத்த மகிழ்ச்சி. ஏன்னா இந்த படத்தில் மற்ற படங்களை காட்டிலும் இந்த கேரக்டருக்காக, ஏன்னா அது கதை சார்ந்து இருக்க படமாக நடிச்சிருக்கிறார். இப்போ அடுத்த படம் எஸ்கே திங் வெங்கட் பிரபுவோட பண்ணுறாங்க. சுதா கொங்கரா யார் யார் என்ன சார்? ஏன்னா அவங்க கொஞ்ச நாள் முன்னாடி தான் எனக்கு ரொம்ப மாதிரி மைண்ட் போதும் அப்படின்னு நினைக்கிறேன், சினிமா குவேட் பண்ணுறங்கிற மாதிரி ஒரு சில வார்த்தையை பயன்படுத்தினாங்க. இந்த படம் தர்ற வெற்றி உற்சாகம் எதை நோக்கி நகர போது நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாங்களே இப்போ நேற்று.
இல்லை, அவர்கள் வந்து இந்த என்ன சொன்ன நிஜ சம்பவத்தினுடைய அடிப்படையிலே நிறைய விஷயம். சுதா கொங்கரானா ஒரு பெஸ்ட் டைரக்டர், நம்பி போகலாம் அப்படிங்கிற ஆடியன்ஸுக்கு அவருக்கு நம்பிக்கை இருக்குது. அதை தான் இது வரைக்குமே 3 படங்கள் கொடுத்துருக்காங்க. பராசக்தி கூட தமிழ் மொழி எப்படி காப்பாற்றப்படணும், காப்பாற்றப்பட்டதுங்கிற ஒரு விஷயத்த சொல்ல வர்றாங்க. நம்ம இயக்குநருக்கு இல்லாத ஒரு தைரியம் வந்திருக்குங்க. வெற்றிமாறனுக்கு ஏங்க வரல? எவ்வளோ விஷயங்கள் பேசுகிறாரு இல்லையா, வெற்றிமாறனுக்கே வரல அது. பட் ஆந்திராவில் இருக்கிறவங்க தமிழ்நாட்டில் வந்து தமிழுடைய நிஜ சம்பவம் தமிழ் மொழிக்காக ஒரு படம் மிகப்பெரிய விஷயம். பட் இப்போ என்னென்னா ஜோல் கொஞ்சம் மாறி போகிறதா அவங்க நினைக்கிறாங்க. போதும், ஒரு இந்த ஒரு நிஜ சம்பவத்தின் பேசிக்கலியாக நம்ம பண்ணியாச்சு. இப்போ இதுக்கு அடுத்து ஜாலியாக ஒரு படம் பண்ணி விடுறோம். எப்படி ரஜினி சார் 173 படத்தை ஒரு ஜாலியாக பண்ணு நினைச்சாரோ, சுதா அவர்களும் லைட்டாக ஒரு மேட்டர் எடுத்துகிட்டு ஜாலியாக கொண்டு போகணுன்னு பார்க்குறாங்க. அது ரஜினி சாரை சாய்ஸ் பண்ணுறாங்க.
ரஜினி சார் சார் சுதா கொங்கரா ரஜினி சார் ரொம்ப ஏன்னா அவருக்கு ஏஜ் இப்போ ஒரு 10-20 வருஷத்துக்கு முன்னாடினா வேறு சார், அவருக்கு ஏஜ் ஆயிடுச்சு.
எஸ், ரஜினி சாருக்காக ஒரு கதை எழுத வச்சுருக்கேன்றாங்க.
சுதா கொங்கரா லைட்டாக வேர்வைக்க சூர்யாவை 20 முறை தூக்க விட்டு நடக்க விட்டு வேர்வையை கொட்ட விட்டு ரியல் வேர்வையை வர வைக்க கஷ்டப்பட்டாங்க. ஸோ அவ்வளோ எஃபர்ட்டாக இருக்க கூட எப்படி சுதா கொங்கராவோட ரஜினி சார், அதுவும் காமெடி படம், அவங்க பொருந்தவே பொருந்தாதே சார். இதில்
173க்குள்ளே போகலங்க, 174க்குள்ளேயும் போகல.
அடுத்து
நான் சொல்கிறது வந்து 175 ஃபிலிமுக்கு பேசிகிட்டு இருக்கேன். சுதா கொங்கரா வந்து ரஜினி சார் வச்சு ஒரு படம் பண்ணு விரும்புகிறாங்க. இந்த பேட்டர்ன் இல்லை, இந்த வேர்க்க விறுவிறுக்க நீங்கள் உட்காந்து எந்திரிக்கணும் ஓடணுங்கிற அந்த மேட்ரே வரல. லைட்டாக ஒரு மேட்ரு, பியூட்டிஃபுல், ஒரு எக்ஸலண்ட் லவ் ஸ்டோரி. நல்லா வாட்ச் பண்ணிக்கோங்க. ரஜினி சாருக்காக ஒரு லவ் ஸ்டோரி பக்காவாக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இன்னும் கொஞ்சம் வந்து பாலிஷ் பண்ணணும். ஒரு பில்டிங் அழகுபடுத்திட்டு பெயிண்ட் அடிக்கிற மாதிரி அந்த கதைக்கு பெயிண்டெல்லாம் அடிக்கணும், அவ்வளோதான் விஷயம். பட் அந்த படம் ரஜினி சார்கிட்ட கதை நான் சொல்லணும். அவர் கூப்பிட்டாருன்னா போய் கதை சொல்லுவேன், கண்டிப்பாக அவருக்கு பிடிக்கும். ஒரு ஹீரோ எப்போவுமே, அதாவது ஒரு இயக்குனர் எப்பவுமே ஒரு ஹீரோ மைண்டில் வச்சு நிறைய கதைகள் ரெடி பண்ணுவாங்க, புரிஞ்சுங்களா? அப்படித்தான் இந்த நம்ம வந்து என்ன சொல்ல, பராசக்தி படத்தை வந்து சூர்யா மைண்டில் செட் பண்ணாங்க. புறநானூறு படை சூர்யா தான் மைண்டு. நிறைய காட்சிகளை sivakarthikeyan பார்க்கும்போதெல்லாம் சூர்யா மனசுகளை வந்துட்டு போகிறாரு. சூர்யா மிஸ் ஆனது மிகப்பெரிய வருத்தம்னு சொல்கிறாங்க ஒரு பக்கம். பட் அது உண்மையாக இருக்கட்டும். ஆனால் sivakarthikeyan பெரிய ஜாக்பாட் இது. அவருடைய திரையுலக வரலாற்று பக்கத்தில் இந்த படம் ஒரு மைல் ஸ்டோன், என்னைக்கு பேசப்பட்டுட்டே இருக்கும். நிறைய படம் சிவாஜி கப்பலோட்டிய தமிழன் மாதிரி இந்த மாதிரி நிறைய படங்கள் இருக்கும். நிறைய ஹீரோக்களுக்கு வந்து 100வது படம்ன்றது லட்சிய படமாக இருக்கும். அதை கமர்ஷியலாக கொடுக்கணும்னு எம்ஜிஆர் அவர்கள் அத்தனை படங்கள் பண்ணியுமே 100வது படத்தை ஒரு கமர்ஷியல் படம் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டார். அதுதான் ஜெமினி தயாரித்த ஒளி விளக்கு படம் 100வது படம் அமைஞ்சது. பக்கா கமர்ஷியல் படம் அது. உங்களுக்கு புரிஞ்சுதுங்களா உங்களுக்கு? அதற்கடுத்து வந்து ரொம்ப விரும்பினது சிவாஜி அவர்கள் 100வது படம் பேசப்படணும். 9 வேஷத்தில் நடித்தார் நவராத்திரி படம், அது இன்றைக்கும் பேசப்பட்டுட்டு இருக்கு. இன்றைக்கா டெக்னாலஜி வந்துருச்சுங்க. அதுக்கப்புறம் கமல் பண்ணார், அதில் ஒரே ஷாட்டில் 9 சிவாஜியை காமிப்பாங்க. அதற்கு அடுத்து ரொம்ப விரும்பினது நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினி. அவர் எதுவுமே விரும்பல, லட்சிய படம் அவர் ஆசைப்பட்டதுன்னு சொல்லி. அப்படி தான் அவருடைய 100வது படம் ஸ்ரீ ராகவேந்திரர் பண்ணார். கமல் வித்தியாசமாக பண்ணார். 100வது படம் யாராவது ஒருத்தர் கண்ணு தெரியாமல் நடிப்பாங்களா? ஸோ ராஜாபார்வை படம் பண்ணார். என்னென்னா சில கெரியரில் வந்து பெஸ்ட்டாக இருக்குன்னு ஃபீல் பண்ணாங்க. எஸ்கேவோட 25வது படம், இதுவும் என்னுடைய லிஸ்ட்டில் இந்த படம் கண்டிப்பாக ஹிட் லிஸ்ட் மாற்றுக்கிறது இல்லை. பட் நம்மளுடைய அந்த புக் லிஸ்ட்டில் வந்து மிகப்பெரிய பேச பண்ண விரும்பினார். அதான் பராசக்தி சாய்ஸ். இந்த மாதிரி ஒருத்தருடைய கேரியரில் பெஸ்ட்டு ஃபிலிமாக அமையும். அது மாதிரி ஹீரோக்களுக்குன்னு வந்து உருவாக்குவாங்க. ஸோ டைரக்டர் ஸோ இவன் சுதாகரோட அடுத்த படம் ஒரு லைட்டாக ஒரு லவ் சப்ஜெக்டாக காமெடியோட பண்ண விருப்பப்படுறாங்க. உன் ரஜினி சார் இப்போ கேட்டுட்டு கண்டிப்பாக சுதாவை கூப்பிட்றது வாய்ப்புகள் இருக்கும். கூப்பிட்டு கதை சொன்னான்னு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக அடுத்த படத்துக்கு கூட 174 ரஜினி கமல். ஸோ அந்த கேப் பெரிய ப்ராஜெக்ட் அது. 173 முடிச்சோன்னா 174 இதாக கூட பண்ணலாம், ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. பார்க்கலாம், பொறுத்து வந்து பார்ப்போம் நமக்கு.
இப்போ இந்த பராசக்தி வெற்றி வெற்றி விழா வசூல் இதெல்லாம் தாண்டி இந்த படம் வந்ததுலேருந்தே அந்த ஜனநாயகன் படம் வரல அப்படிங்கிற விரக்தியை இவங்க மேலே காட்டுறாங்க. இந்த படம் குறித்து இந்த ப்ரொடியூசருமே நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க. நாங்களாம் முன்கூட்டியே டேட் அனௌன்ஸ் பண்ணோம், நிறைய விஷயத்தை புலம்பிருக்கிறாரு.
எஸ் எஸ் எஸ்
இது எப்படி பார்க்குறீங்க? நான் ஒரு ஆரோக்கியமான போட்டியை பார்க்க முடியுதா?
இல்லை, நல்ல போட்டி தானே சார், ஒன்றும் இல்லை. இப்போ 2 படம் போதனா தான் சொன்னேன் இல்லைங்களா, ஜனநாயகன் படம் வந்திருந்ததுன்னா பராசக்தியோட வசூல் எகிரி இருக்குங்க, தாறுமாறு இருக்குங்க. வராதனால தான் 100 கோடி தொட்டிருக்கு, வந்திருந்தால் 200 கோடி தொட்டிருக்குங்க.
வந்திருந்தா லாபங்கிறீ.
நீங்கள் கூட நினைப்பீங்க கான்ட்ராஸ்டாக இருக்கு இந்த பதிலுமீங்க, அதுதான் உண்மை. அந்த விரக்தியில் யாருமே உள்ளே வரல. அதனால் போட்டிகள் கண்டிப்பாக இருக்கணுங்க. போட்டி இருந்தால் தாங்க வெற்றி பெற முடியும். ஆசைப்படணும், ஆசைப்பட்டால் ஒரு பொருள் கிடைக்கும். பட் பேராசை தான் படக்கூடாது. எஸ்கே ஆசைப்பட்டது ஆசை தான் பட்டது, பேராசைப்படலை. அந்த இடத்துக்கு போகணும்னு ஆசைப்பட்டார், போட்டிகள் வரும்னாங்க. ஸோ அதனால் படங்கள் தேதிகள் மாறி மாறி வருது. ஜனநாயகன் வந்து தீபாவளி ரிலீஸ் ஆனது 25 2025 மாறி பொங்கலுக்கு வருது. இவங்க ரிலீஸ் பண்ணுறாங்க, சரி அதுதான் தீபாவளிக்கு வருதுன்னு பொங்கலுக்கு மாறுறாங்க, பொங்கலுக்கு வருது.
இதுதான் தவிர மற்றபடி வேறு உள்நோக்கம் எதுவுமே கிடையாது. போட்டிகள் இருக்கணும், ஆசைப்படணும். போட்டி இருந்தால் தான் வெற்றி கிடைக்கும், ஆசைப்பட்டால் தான் பொருள் கிடைக்கும். பேராசை மட்டும்தான் படக்கூடாது.
நிச்சயமா சார். பராசக்தி படத்தை நடித்தது தன்னுடைய வாழ்நாள் பெருமை அப்படின்னு எஸ்கே சொல்கிறாரு.
கண்டிப்பாக சார்.
அதே மாதிரி ரஜினி சார், கமல் சார் எல்லாருமே படம் பார்த்துட்டு வாழ்த்துக்களை சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து அந்த மொழிக்காக உயிர் விட்டவர்களுடைய கதையை கொண்டு வந்து சேர்த்துருக்குறாங்க. அந்த படம் எல்லாரும் பார்க்க வேண்டிய படம் அப்படின்னு சொல்கிறாங்க.
எஸ்
எல்லாருமே பார்த்தும் இருக்கிறாங்க. நம்மளும் படம் பார்த்துருந்தோம்.
எஸ்,
இனிமே இந்த படம் வசூல் ரீதியாகவும் வெற்றி படமாக தான் மாறி இருக்கிறது அப்படிங்கிற விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க.
கண்டிப்பாக.
நேரம் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.